கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று சில சத்தியங்களை நாம் வைத்தோம். அந்த சத்தியம் என்னவென்றால், ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் பின்ன உள்ள வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன். புது சிருஷ்டியாக நம்மளை மாற்றிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிகப்பெரியவர். இந்த உலகத்திலே பாவ உணர்வு நிறைய இருக்குது. அது எப்படி என்றால், பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியவில்லை என்றால் நீங்கள் பாவ உணர்வுக்குள்ளே போயிடுவீங்க. அதை பற்றி நிறைய வீடியோ போட்டு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். நான்காவதாக, உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள அந்த இதை வந்து நிறைய பின்னுள்ள வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். அதைத்தான் தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். இப்பொழுது சபையிலே நாம் நீதிமானாக பட்டிருக்கிறோம். அதாவது கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டோம். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டு விட்டார், நம்மளை புது சிருஷ்டி ஆக்கிட்டார். ஆனாலும் சிலருடைய எண்ணங்களில் என்ன தெரியும், மறுபடியும் அவர்கள் குற்ற உணர்வில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை நீதிமான்னு சொல்லி பாருங்க, இல்லை. ஆனால் பாவி என்று சொல்லி பாருங்க, நான் பாவி தான், பாவியிலும் பாவி பிரதானம், அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. ரட்சிப்பதற்கு நீதிமான் என்ற உணர்வு அவர்களுக்கு இல்லை. நான் நீதிமான் என்ற உணர்வு நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, அவர் முன்பாக நிற்கிற தைரியம் நமக்கு வந்துவிடும். யாருக்கு? இயேசு கிறிஸ்துவின் முன்பாக நமக்கு நிற்கிற அந்த தைரியம் நமக்கு வந்துவிடும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயித்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் ரோமர் 3:20 உள்ள அந்த அனைத்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்முடைய கிறிஸ்து நமக்காக நம்ம எப்படி அதை நீதிமான ஆக்கி நம்மளை மீட்டெடுத்தார் என்று அதை நீங்கள் படித்து அறிந்திருப்பீங்க. அதை தான் நான் தொடர்ந்து சொல்ல போகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் விசுவாசத்தினால நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். நியாயப்பிரமாணத்தின் அல்ல, விசுவாசத்தில தான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அவன் தன்னுடைய சொந்த கிரியையினாலே அவன் நீதிமானாக்கப்படுவதில்லை. எந்த மனிதனாக இருக்கட்டும், வாழ்க்கையில் எந்த அவன் செஞ்சு, அவன் பிரயாசப்பட்டு கோயிலுக்கு பெஞ்சு அதை செஞ்சு இதை செஞ்சு நிறைய செய்வாங்க. கோயிலுக்கு நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன், எப்படியாட்டு நான் கடவுளுக்கு பிரியமாக நடந்து, அது நடக்கவே நடக்காது. தேவன் நாள் மட்டும்தான் உங்களை நீதிமானாக்கப்பட முடியும். அவர் தான் உங்களை நீதிமானாக்க. அது எப்படி தான் நம்ம தொடர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். சில பேர் நீதிமானாக முயற்சி செய்கிறார்கள், ஆனால் நீதிமானாக்கப்படுவதில்லை. காரணம் என்ன? அவர்களே சொந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க. நான் எப்படியாட்டு பண்ணிடணும் அப்படின்னு. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரம் மாங்காய் காய்க்கிறதுனால அது மாமரம் அப்படின்னு சொல்ல முடியாது. மாமரம் இருக்கிறதுனால தான் அது மாமரம் மாங்காய் காய்க்கிறது, அப்படி தானே?
அதே போல தேவனுடைய அந்த அனாதி அன்பினால் நம்மளை நீதிமானாக்கப்பட்டு வச்சிருக்கிறார். எப்படி என்றால், அவருடைய நம்முடைய முயற்சினால் அல்ல, அவருடைய கிருபையினால் தான் நம்ம நீதிமானாக்கப்படுகிறார். அதாவது மாங்காய் காய்க்கிறதுனால அது மாமரம் இல்லை, அது ஏற்கனவே இருக்கிறது மாமரமா. அதே போல தான் தேவனுடைய கிருபை, அது ஏற்கனவே அவர் நம்மளை வைத்துட்டார். நீங்கள் முயற்சி செஞ்சு அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் அதை நீதிமான ஆக்க தேவையில்லை, அதுவே ஏற்கனவே நீதிமான் தான். அந்த உணர்வை நீங்கள் எப்படி கற்றுக்கிடணும் நீங்கள் பாருங்கள். ரோமர் 3:20 திருப்பிக்காங்க. ரோமர் 3:20. இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடினால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அதாவது நம்மளை பாவ உணர்வு இருக்கிறது என்று காமிக்கிறதுக்கு தான் அந்த 10 கற்பனையை கொடுத்தது. அது உன்னை காமிக்கணும், நீ ஒரு பாவி என்று காமிக்கிறதுக்கு தான் தேவன் கொடுத்தார். அதை நீ பார்த்து அதை செய்ய முடியல அப்படி சொல்லி தேவன் முன்பாக வந்து நின்று, ஐயோ நான் முயற்சி பண்ணுறேன் ஆனாலும் முடியலை, ஆனால் தேவனுடைய முன்பாக வந்து இது முடியலை என்று அவரிடம் சரணடையும் பொழுது அவர் உன்னை மீண்டெடுத்து அவர் உன்னை நீதிமானாக்குகிறார். அதுக்கு தான் அந்த சொல்லுது, மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. நல்ல தெளிவாக புரிஞ்சாங்க. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் அவள் தேவநீதி வெளிப்பட்டு இருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. இது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. அவருடைய கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுதுதான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். உங்கள் பிரயாசத்தில் நீங்கள் நீதிமானாக்க முடியவே முடியாது. அவருடைய நம்முடைய பாவத்தை சுமந்து அந்த விலையேறப்பட்ட இரத்தத்தினால் நம்மை நீதிமானாக்கிறார். அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரணும் என்றால் இந்த பகுதியை நன்றாக படிங்க. அது இயேசு கிறிஸ்துவின் பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவருக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். யாரா இருக்கட்டும், மதம் ஜாதி மதம் எல்லாம் இருக்கட்டும், கிறிஸ்துவ விசுவாசிக்கிறானா அவன் நீதிமான், அது பலிக்கும். தேவன் இந்த வசனத்தில் தெள்ள தெளிவாக சொல்லுது. அது யாரா இருக்கட்டும், கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ விசுவாசித்து அவர் எனக்காக சிலுவையிலே சிந்தி என் பாவத்தை எல்லாம் தீர்த்து என்னை நீதிமானாக்கி விட்டார் என்று விசுவாசிக்கும் பொழுது இந்த தேவ நீதி விசுவாசிக்கிற இவருக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். வித்தியாசமே இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி எல்லாம் பாவம் தான் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரும் அந்த பழைய ஏற்பாடுல ஒருத்தரும் நீதிமானாக்கல. அது எப்பொழுது தேவன் நீதிமானாக்கிறார் என்றால் அவருடைய சிலுவையின் மூலமாக தான் நீதிமானாக்கிறார்.
அந்த எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. நல்ல தெளிவாக இலவசமாக. நீங்கள் நினைக்கலாம் இலவசம் அப்படின்னா ரொம்ப சீப்பாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப சீப்பு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க, இலவசம்னா அது வேண்டாம் அப்படின்னு. ஆனால் இந்த இலவசம் அப்படி இல்லைங்க. இந்த விலையேறப்பட்ட ரத்தம் இது இந்த உலகத்தையே ஒருவன் பூராத்தையும் அவன் பணம் கொடுத்து வாங்க திறமை இருந்தாலும் இந்த நீதிமான் என்கிற அந்த அந்த இதை அதை அவனால் வாங்க முடியாது. அந்த ரட்சிப்பை அவனால் முடியவே முடியாது. ஏன்னா இது அதை விடையும் பெரிய காஸ்டானது, விலையேறப்பட்ட அந்த ரத்தம். இந்த ரத்தத்தை வாங்கவே முடியாது, யார்கிட்டுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இலவசமாக தான் கொடுக்க முடியும். அந்த மாதிரி உலகத்தில் எவ்வளோ பூமியில் இஞ்சி இஞ்சியாக அவனால் வாங்க முடியல, பணம் இருந்து எல்லாத்தையும் வாங்க முடிஞ்சிருந்தாலும் அந்த நீதிமான்கிற இந்த அந்த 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 கொடுத்த அந்த கிருபையை யாராலும் வாங்க முடியாது. அப்படி இருந்தால் தான் கிறிஸ்து வர வேண்டிய அவசியமே இல்லையே, எல்லாரும் வாங்கிடுவாங்களே. அந்த காலத்தில் இப்படி ஒரு நியாயப்பிரமாணம், அதே மாதிரி நியாயப்பிரமாணத்தின் மூலியமாக காரியம் அந்த நீதிமான ஆக்கப்படுகிறார் என்றால் என்ன, இயேசு கிறிஸ்து வர வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அது எப்படிப்பட்ட ரத்தம் என்று நான் உங்களுக்கு சொல்றேன். இலவசமாய் அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாய் இருந்த முதல் காலத்திலே இந்த பாவங்களை தாம் பெற்றுக்கொண்டதை குறித்து தம்முடைய நீதி காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசிக்கிறவருமாயிருக்கிறவனை நீதிமானாக்கிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே நமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவுடைய இரத்தம் பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியை அவரே ஏற்படுத்தினார். இப்படி இருக்க மேன்மை பாராட்டுதல் எங்கே? கிறிஸ்து நமக்காக இலவசமாய் கொடுத்திருக்கிறார். நீங்க நினைக்கலாம் நான் பிரயாசப்பட்டு அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன், இதுல என்ன மேன்மை பாராட்டு இருக்கு? இலவசமா நீங்க பெற்றீங்க. ஒரு உதாரணம் அப்படின்னா, இப்போ நான் குழந்தையா இருக்கும் பொழுது நான் பிறந்திருக்கேன், என் குடும்பத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா, நான் ஒன்றும் கேட்டு நான் ஒன்றும் பிறக்கலை, அதாவது பிறந்தாச்சு குடும்பத்துக்குள்ளே. இப்போ நான் குடும்பத்துக்குள்ளே வந்த பிறகு எனக்கு ஒரு பேரும் வச்சுட்டாங்க, அது ரெக்கார்டும் பண்ணியாச்சு. பிறகு எனக்கு அறிவு இருந்த பிறகு என்னுடைய பேர் சிவகுமார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. நானும் மற்றவங்ககிட்ட சொல்கிறேன்.
இப்போ நான் கேட்காமையே என்னுடைய எல்லாமே நடந்தது. நான் கேட்டேனா, நான் கேட்டு பிறந்தேனா? ஒன்றும் கிடையாது. கேட்காமே எனக்கு பேர் வச்சாங்க, எனக்கு எல்லாம் செஞ்சாங்க, எல்லா காரியமும் செஞ்சு முடித்து எனக்கு அறிவு தர தட்டி என் பேர் கேட்பாங்க, உன் பேர் என்னப்பா அப்படின்னு. எல்லோரும் குழந்தைய பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, உன் பேர் என்னப்பா அப்படின்னு. அந்த மாதிரி நான் கேட்காமலே எனக்கு எல்லாம் கிடைத்தது. அதே போல் தான் தேவனுடைய அந்த அற்புதமான ஒரு நீதிமான் என்கிற அந்த உணர்வை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மூலமாக. அந்த இரத்தமானது எப்படி நமக்கு அது கொடுத்தது என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி இருக்க மேன்மை பாராட்டுதல் எங்கே? அது நீக்கப்பட்டதை, அது விட்டாச்சு. இப்போ அந்த முந்தி இருந்தது பிரயாசப்பட்டு அப்படிலாம் நீதி நியாயப்பிரமாணத்தின் மூலமாக வந்ததுனால அதெல்லாம் இப்போ மூண்டி இப்போ தேவனுடைய பாவமே அறியாதவர் பாவத்தை அவர் மேல் வைத்து நமக்காக சிலுவையிலே சிந்தி அந்த இரத்தம் மூலமாக நம்மை நீதிமானாக்கி விட்டார். இப்போ நமக்கு அதெல்லாம் நீக்கப்பட்டதே. இந்த பிரமாணத்தினாலே, எந்த பிரமாணத்தினாலே, கிரிய பிரமாணத்திலேயா அல்லது விசுவாச பிரமாணத்திலேயா? அதனால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியை அல்லாமல் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நல்லா அண்டர்லைன் பண்ணி மறுபடியும் படிங்க. ரோமர் 3:20 விசுவாசத்தினால தான் ஒருவன் நீதிமானாக்கப்படுகிறான். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவருடைய அந்த இரத்தமானது நம்மளை மீட்டெடுத்திருக்கிறது. இந்த உலகத்தில் எத்தனையோ பிளட் பேங்க்ல ரத்தம்லாம் இருக்குது. அந்த ரத்தம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ரத்தத்தெல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் கரெக்டாக பார்த்து அதில் உயிரணுக்கள் இருக்கா இல்லை ஆல்கஹால் சேர்ந்துருக்கா எல்லாம் சேர்த்து வச்சு பார்த்து தான் கொடுப்பாங்க. அதுவும் அந்த மாதிரி ரத்தம் வந்து பாவத்தை பிறப்பிக்கிற அந்த மாதிரி அது ரத்தம். ஆனால் இந்த ரத்தம் அப்படி இல்லை. பாவமே அறியாத அந்த ரத்தம் நமக்காக சிந்தப்பட்ட இந்த வெளியேறப்பட்ட ரத்தம் எங்கனாலும் கிடைக்காது. அது இலவசமாய் தேவன் கொடுத்தார். ஆகையால் தேவன் நமக்கு எப்படி நம்முடைய மனதை எப்படி பலப்படுத்துகிறார் பாருங்க. நான் உன்னை நீதிமானாக்கிறேன். எப்படி அந்த சிலுவையிலே உனக்காக நான் சிந்தினேன், உன்னுடைய பாவங்களெல்லாம் நான் சுமந்தேன், இந்த பாவத்தை நான் சுமந்து உன்னை நீதிமானாக்கி விட்டேன். நீ ஏன் இப்பொழுதும் மறுபடியும் மறுபடியும் நான் ஒரு தூசி, நான் ஒரு குப்பை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெபத்திலே இப்படி தான் சொல்லுவாங்க, நான் ஒரு தூசி, எனக்கு ஒன்றும் தெரியாது, அருகதற்றவன். தேவன் முன்பாலே அது அப்படிலாம் சொன்னீங்கன்னா எவ்வளோ பெரிய அவமானம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க, அந்த குழந்தை அவங்க பேரை சொல்ல, அந்த குழந்தைக்கு கேட்டு அந்த பேர் சொல்லலைன்னா அது எவ்வளோ பெரிய அவமானம். அதே மாதிரி தான் தேவன் உங்களுக்கு நீதிமான் என்று அறிவித்து விட்டார். இப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான். அது யார் விசுவாசத்தால் விசுவாசித்தாலும் பலிக்குங்க. அதனால தான் புறஜாதிகாரங்க மற்ற யாரும் கிறிஸ்துவ விசுவாசித்த அடுத்த நிமிடம் அவனுடைய எல்லா பாவங்களையும் கழுவி அவனை நீதிமான் ஆக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து நாம் கேட்போம். இன்னும் இதிலிருந்து இன்னும் தேவனுடைய வார்த்தை மூலமாக நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். இப்படி வார்த்தைகளை கேட்கும் பொழுது நம்முடைய இருதயம் பலப்படும். இது மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னும் பிரகாசமடையும். தொடர்ந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்முடைய இருதயத்தை பலப்படுத்துவது நான் இன்னும் தொடர்ந்து பேசுவேன். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்கணும் என்றால் தினமும் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உங்களுக்கு கரெக்டாக அந்த வீடியோ வந்து சேரும். ஆகையால் கர்த்தருடைய வார்த்தையில் நாம் உறுதியாக இருப்பது எப்படி என்று தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே நீதிமானாக்கிறார் உங்களை. ஆகையால் எந்த ஒரு கவலை இல்லாமல் ஒரு நாளும் கர்த்தருக்குள் விட்டு நீங்கள் பிரியாமல் கர்த்தரோடு இருக்க வேண்டும். அவருடைய வசனத்தை கீழ்ப்படிந்து அவருடைய சிந்தின அந்த இரத்தத்தை நீங்கள் ஞாபகப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற உங்களை கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.